ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நான் என்னென்ன சின்ன சின்ன வேலைகள் பார்க்க போகிறேன்ட்டு பார்க்கலாம். நான் காலையிலேயே ஃபிசியோ போயிட்டு 11 மணிக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்தால் ஒரே டயர்டாகிடுச்சு. நான் காலையில் காஃபி குடிக்கலை. இப்போ தான் புதுசாக டிகாஷன் போட்டு நேத்திக்கு பால் இருந்தது, அதில் கொஞ்சம் காஃபி போட்டு குடிச்சிட்டு வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட் சுகரே சேர்க்கக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் ஒயிட் சுகர் போட்டு காஃபி குடித்தாதான் எனக்கு குடித்த மாதிரி இருக்குது. என்ன செய்ய சொல்கிறீங்க? நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கம்மி பண்ணிக்கணும். எல்லாமே உடனே இந்த பழக்கத்தை மாற்ற முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் டிகாஷன் விட்டுட்டு நான் காமிக்கிறேன். ஒரு கையில் கேமரா செல் வச்சுருக்கறனால எடுக்க முடியல. இப்போது நான் டிகாஷன் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக போட்ட டிகாஷனு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான காஃபி ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து நான் சாதத்துக்கு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நான் ஒரு ஆள் தான். நான் என்ன நேற்றுக்கே சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி குக்கர் குழந்தைக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்ட்டு. நிறையா குக்கர் வச்சுருக்கேன். 5 லிட்ரு, 8 லிட்ரு அந்த மாதிரி நிறைய வச்சுருக்கேன். 10 லிட்ருலாம். ஆனால் எனக்கு ஒரு ஆளுக்காக ஒரு இவ்வளோ தான், ஒரு கை தான் போடுறேன் அரிசி. அதனால் போட்டு வச்சுருக்கேன். இது அப்படியே கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். குள்ளே நான் காஃபி சாப்பிட்டு வந்துடுறேன். என்னை மாதிரி யாரெல்லாம் அந்த மாதிரி ஃபில்டரில் வந்து ஃபில்டர் டிகாஷன் போட்டதுக்கப்புறம் அந்த ஃபில்டரோட மூடியே யார் தான் மூடுறாங்கன்றது ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்கும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், யாருமே மூடி போட மாட்டாங்க. அதே மாதிரி அந்த ஃபில்டருக்குள்ளே போடுற அந்த இது இருக்குது இல்லையா, ஜல்லடை மாதிரி, அதுவும் போட மாட்டாங்க. வாங்கின புதுசில் வேணால் ஒரு வாரம் போடுவாங்க, அதுக்கப்புறம் அதை மறந்துடுவாங்க. நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி டம்ளரு, டவரா அந்த மாதிரி தான் க்ளோஸ் பண்ணி வைப்பேன். அதே பழக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி குக்கரில் அடியில் தட்டு போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கொடுப்பாங்க நம்ம குக்கர் வாங்கும்போது. அதுவும் எத்தனை பேர் நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்க? கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன்னா லேடிஸ்க்கு எல்லாமே காலையில் எந்திரிச்சு அவசர அவசரமாக அதை பண்ணணும். அதை இந்த தட்டை போட்டு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி இந்த இதெல்லாம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைமே இருக்காது. நானும் அதோட சேர்ந்தவங்க தான், அவங்க எல்லாரோட சேர்ந்தவங்க தான் நானும். இதில் ப்ராப்பராக அதை ஃபாலோ பண்ணுறாங்க ஒரு 30 பேர் இருப்பாங்க. மீதி 70 பேர் இந்த மாதிரி தடபுடலான சமையல் பண்ணுறவங்கள தான் இருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி எத்தனை பேர் குக்கருக்கு அடியில் மூடி போடாமல், இந்த மாதிரி ஃபில்டர் மூடி க்ளோஸ் பண்ணாமல், அந்த மாதிரி உள்ள ஜல்லடை போடாமல் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், அதுக்குள்ளே சாதம் நல்லா கொதி வந்துருச்சு. இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அது பாட்டில் கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்கப்புறம் இங்கே நான் வந்து காய், கத்திரிக்காய், மாங்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியில் நறுக்கிட்டு. ஏன்னா எனக்கு ஒரு ஆளுக்குங்கிறனால சும்மா கத்திரிக்காய் வதக்கி சாப்பிட்லான்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நான் சமைக்கும் போது இன்னும் அடுத்து மூடு மாறப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி எனக்கு ஒரு நாளைக்கு நான் 2 தடவை ஃபிசியோ பண்ணுறதுனால ரொம்ப டயர்டாகிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அந்த எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ரொம்ப டயர்டாகிடுது. ஆனாலும் சாப்பிடாம இருக்க முடியாது. ஆனால் இன்னொரு விஷயம், நான் என்னைய வந்து யாராவது 2 நாள் சாப்பிடாம இருங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட யாராவது அதான் பந்தயம், நான் தமிழ்லேயே சொல்கிறேன், பந்தயம் போட்டாங்கன்னா நான் அதில் வின் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 நாள்னாலும் நான் சாப்பிட மாட்டேன், அது நான் இருந்துருவேன். ஆனால் யாராவது காஃபி சாப்பிடாம இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பந்தயம் கட்டினாங்கன்னா கண்டிப்பான முறையில் அது முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவை காஃபி சாப்பிட்ருவேன். 3 தடவை 4 தடவை காஃபி சாப்பிட்ருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா காஃபி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. ஜீவ நாடியே அதுதான். நம்ம காய்கறிலாம் நறுக்கிட்டு வந்து இந்த கத்திரிக்காய் வதக்கிறதுக்குள்ளேயே இந்த சாதம் ஆகிடும். மோர் விட்டு இன்றைக்கி சாப்பிட்டுக்கலாம், நாளைக்கு கொஞ்சம் கிராண்டாக சமைச்சிக்கலாம். அதான் கிராண்டுனா எப்பயும் போல் ரெகுலர் சமையல் நாளையிலேருந்து வரும். நான் கத்திரிக்காய் வேஸ்ட் ஆகிடுது. அதாவது முன்னெல்லாம் நான் 2 நேரம் சாதம் சாப்பிட்டுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சாதம் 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 இப்படியே தான் இருந்தேன். சரி, இப்போ தான் வந்து சுகர் வர ஆரம்பிச்சிருச்சு, அதனால் நம்ம இனிமேல் சாப்பாடு சாப்பிடக்கூடாது, சாதம் ரைஸ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இப்போ ஒரு மாதமாக ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கேன். இல்லைன்னா எனக்கு 2 நேரம் சாதம் கொடுத்தாலும் காலையில் சாப்பிட மாட்டேன், 2 நேரம் சாதம் கொடுத்தாலும் சாப்பிட்ருவேன். ஏன்னா இப்போ எல்லாம் பசங்க வந்து சத்தம் போடுறாங்க, சாதம் சாப்பிடாதீங்க டிஃபன் சாப்பிடுங்கன்னு. டிஃபன்னா 2 தோசை இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். பூரி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, பொங்கல் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. ஏன்னா அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. எப்போயாவது ஒரு நேரம் இந்த மாதிரி அவுட்டிங் போனோம்னா கோயில் இந்த மாதிரி அக்கா தங்கையோடு போனோம், நமக்கு ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு நமக்கு அந்த ஹோட்டலில் சாப்பிட்ற டைம், அதாவது அந்த சூழ்நிலை நமக்கு அமைஞ்சது அப்படின்னா ஹோட்டலில் சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவுமே எதனால் அப்படின்னா அக்கா தங்கையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறோம் இல்லையா, ஃபேமிலியாக போகும்போது எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். மூஸ்லி வாங்கி வச்சுருக்கேன், ஓட்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஓட்ஸ், இது வந்து சத்து மாவு, இது வந்து ஓட்ஸு, அதுக்கப்புறம் மூஸ்லி வாங்கி வச்சுருக்கேன். எல்லாமே வாங்கி வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். இப்போ என்னென்னா உடம்புக்கு பயம் வந்துடுது. அதாவது நம்ம என் பிள்ளைங்களை வந்து நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது, நம்மளால் முடிஞ்சது நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டு வச்சுட்டு இருக்கணும் அப்படின்ட்டு கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப சொல்லிக்கிற மாதிரி இதெல்லாம் கிடையாது, சும்மா வதக்கல் மட்டும்தான். இதை வந்து கடுகு போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வெங்காயம், ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் போல் மாங்காய் நறுக்கி வச்சுருக்கேன். இதை மூணையுமே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தனித்தனியாக போடணுங்கிறலாம் கிடையாது, எல்லாமே சேர்ந்து தான் வதங்க போகுது. அதனால் இதை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்போ ஹெல்த்தை நினச்சி எனக்கு கொஞ்சம் பயம் வந்துடுது. அதாவது பயம்னா ஏன்னா அந்த பயம் கிடையாது எனக்கு, ஐயோ நம்ம போயிடுவோமோ அந்த பயம்லாம் கிடையாது. வீடியோவில் சொல்கிறேன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. நம்ம இருந்து நம்ம பிள்ளைங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே அடிக்கடி உடம்பு படுத்துது, இனிமேல் நம்ம குழந்தைங்களை வந்து சிரமப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கே கரெக்டான என்ன சொல்கிறது, ஓடிட்டே இருக்காங்க, அவங்களுக்கே டைம் பத்த மாட்டேங்குது. இருந்தாலும் நம்மளையும் பார்த்துட்டு வச்சுட்டு இருக்கிறவங்கும்போது நமக்கு சரி நம்ம உடம்பை இனிமேல் கொஞ்சம் பார்த்துக்கலாம், நல்லா ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கலாம். நம்ம நல்லா இருந்தால் அவங்களுக்கு என்னால் இது ஒரு ஒரு உதவியாகும். நான் நல்லா இல்லைங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு தான் சிரமம். அதனால் சரி ஓகே, இனிமேல் நம்மளை டோட்டலி நம்மளை மாற்றிக்கணும். நம்ம காலையில் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கலாம். மத்தியானம் நான் எப்பயுமே சாப்பிட்ருவேன் ஃப்ரெண்ட்ஸ். மத்தியானம் ஒரு நேரம் எனக்கு 1:30 மணி 2 மணிக்குள்ளே நான் சாப்பிட்ருவேன். எனக்கு அந்த சுட சுட சாதம் இறக்கணுன்னே எனக்கு சாப்பிடணும். சாதம் ஆறுனா கூட இவ்வளோ சாப்பிட்ற இடத்துல இவ்வளோ தான் சாப்பிடுவேன். ஆனால் காய்கறிலாம் நிறையா சேர்ப்பேன். பிள்ளைங்க இல்லைன்னா அதுவுமே பிள்ளைங்க எங்கேயாவது வெளியில் போயிருக்காங்க வேலை விஷயமா அப்படின்னு சொன்னால் கூட, இல்லை வெளியூர் போயிருக்காங்க அவுட்டிங் போயிருக்காங்கன்னா கூட எனக்கு சமையல் பண்ணி சாப்பிட தோணாது. ஒரு ஆளுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? இன்றைக்கி கூட பாருங்கள், இவ்வளோதான் சாதம் வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய் தான் இங்கே பாருங்கள், ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது வதக்குனாலே நிறைய வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா வதக்கிட்டு கத்திரிக்காய் போட்டுடலாம். இது இப்போது நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம். அதாவது நம்ம சேர்மானம் கரெக்டாக இருந்து அந்த புளிப்பு இந்த காரம் எல்லாம் கரெக்டாக இருந்தாலே சமையல் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் அவசர சமையல் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். சும்மா இது அப்படியே தொட்டுக்கிற மாதிரி கொஞ்சம் சேர்ந்த மாதிரி இருக்கும். நீங்கள் தயிர் விட்டு தொட்டுக்கலாம், இல்லை இதவே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் அப்பளம் பொரிச்சு வச்சு சாப்பிடலாம். நான் அப்பளம் பொரிக்க மாட்டேன், ஏன்னா பிள்ளைங்க இருந்தால் மட்டும்தான் அப்பளம் பொரிப்பேன். அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் அப்பளம் ஜாஸ்தி பொரிக்க மாட்டேன். எனக்கு அப்பளம் பிடிக்காது, அரிசி அப்பளம் மட்டும்தான் பிடிக்கும். அதான் எல்லாருமே இருந்தால் நம்ம செய்யறதுக்கு கொஞ்சம் என்ன முடியலனாலும் செஞ்சுருவேன். பிள்ளைங்க இருந்தாங்கன்னா. பிள்ளைங்க இல்லைன்னா நம்ம சமைச்சு சாப்பிடணுமேன்னு தோணுது. அதனால வெளியில் வாங்கி சாப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது. பிடிக்க மாட்டேங்குதுங்கிறத விட வயிற்றுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. இதில் நம்ம இப்போ கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு இந்த ஸ்பூனில் 1/2 டீஸ்பூன் சாதாரண மிளகாய் பொடி, இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த கையில் அப்படி வீடியோ எடுத்து நீங்கள் போடணுமா அப்படின்னு என் பசங்க கேட்பாங்க, என் மருமக பொண்ணும் கேட்பாங்க. அக்கறையில் தான் கேட்குறாங்க. ஆனால் எனக்கு வந்து டாக்டர் வந்து நீங்கள் கையை நல்லா மூவ்மெண்ட் பண்ணிகிட்டே இருங்க, ஃபிசியோ பண்ணுறவங்களும் நீங்கள் கையை இந்த மாதிரி எத்தனை பேர், அதாவது சாதம் வடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் சின்ன வயசில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது, அம்மா வீட்டில் இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த வடித்த கஞ்சி உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி, குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இப்போ கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், இதில் அவ்வளோ சத்து இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த வடித்த கஞ்சி வந்து ஜீனி போட்டோ இல்லை நாட்டு சக்கரை போட்டோ, அப்போல்லாம் ஜீனி ரொம்ப இருக்காது, நாட்டு சக்கரை தான் இருக்கும், சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. அதில் நல்லா ஜீனி அந்த சர்க்கரையை போட்டு நல்லா கலந்து குடிப்போம். அதாவது பசி ஆற்றுவோம். அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு, வீட்டில் இருக்கிற இரும்பு அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு சைக்கிள்காரவங்க வருவாங்க. இதெல்லாம் பழைய ஒரு நினைவுகள் ஃப்ரெண்ட்ஸ். சைக்கிள்காரவங்க வந்தாங்கன்னா அந்த இரும்பெல்லாம் எடுத்து போட்டு மரவள்ளி கிழங்கு கொடுப்பாங்க, சக்கரவள்ளி கிழங்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வேக வச்சு சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் இந்த வேப்பம் கொட்டை இருக்கு இல்லையா, இந்த வேப்பம் கொட்டையை வேப்ப மரத்துலேருந்து உதிரும். எல்லோரும் போட்டி போட்டுட்டு போய் அந்த வேப்பம் கொட்டையை எடுத்துகிட்டு வந்து காய வச்சு அந்த கொட்டையை மட்டும் எடுத்து போட்டோம்னா சைக்கிள்காரவங்க வருவாங்க. அதை கொடுத்து ஒரு பைசா வாங்குவோம். எங்கள் அம்மாவை நாங்கள் தொந்தரவே பண்ண மாட்டோம். இப்போல்லாம் நமக்கு எவ்வளோ வசதிகள் இருந்தும், நமக்கு நினைக்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு வசதி இருந்தோம். ஆனால் அந்த ஒரு சந்தோஷங்கள்ங்கிறது இனிமேல் வாழ்க்கையில் கிடைக்காதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மிளகா பொடி கூட போயிடுச்சு போல் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, தயிர் சாதத்துக்கு தான் தொட்டுக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே சாதத்தில் தொட்டு சாப்பிட்டாலும் ஒன்றும் காரம் தெரியாது. இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் ரெடி ஆகிடும். இப்படி தலை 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 தலைன்னு கொதிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு திரும்பியுமே நம்ம வதக்கணும்னா அது ஒன்று சேர்ந்துடும். ஒரு சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு அமர்த்திடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக சாதம் வடிச்சாச்சு, சூப்பராக இருக்குது. கஞ்சியும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் கத்திரிக்காய் மசால், அதாவது கூட்டு மாதிரி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.